குலதெய்வ வழிபாடு மிக முக்கியமான ஒன்றாகும். நாம் நினைக்காமலே நமக்கு உதவி செய்து நம்முடனே வாழ்நாள் முழுக்க வந்து நம்மை இன்னல்களிலிருந்து காக்கும் ஒரே சக்தி குலதெய்வம்தான் என்கின்றன சாஸ்திரங்கள். குலதெய்வத்தின் அருள் வீட்டிலிருந்தால்தான் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் தங்கு தடையின்றி நடைபெறும் என்றும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் பெருகும் என்றும் பெரியோர்கள் கூறுகின்றனர். ஆண்டுக்கு ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம். பலரும் ஆடி மாதத்தில் தங்களின் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வார்கள். நாம் வழிபாடு செய்யும் எந்த தெய்வத்துடைய அனுக்கிரகமும் நமக்கு கிடைக்க வேண்டுமென்றால் அதற்கு குலதெய்வ வழிபாடு மிகவும் அவசியம். கண்போல் நம்மை காத்திடும் குலதெய்வத்தை ஆடி மாதத்தில் வணங்கிடும் போது எண்ணிலடங்கா நன்மைகள் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகளில் குலதெய்வத்திற்கு வழிபாடு செய்யும் போது தெய்வத்தின் அனுக்கிரகமும் இல்லத்தில் ஐஸ்வர்யமும் பெருகும். ஆடி வெள்ளிக்கிழமைகளில் ராகு காலத்துக்கு முன்பே பூஜையை முடிப்பது சிறந்தது. குலதெய்வத்துக்கான ஸ்லோகம் தெரியாதவர்கள் பொதுவான பக்தி பாடல்களை ஒலிக்கச் செய்யலாம். கற்பூரம், ஊதுபத்தி காண்பித்து சாம்பிராணி போட்டு பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஆடி வெள்ளிக்கிழமை குலதெய்வத்தை மறக்காமல் வழிபட்டால் அனைத்து வளங்களும் வந்து சேரும். தொழில் மேன்மை அடையும். திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும். குடும்பம் முன்னேற்றமும் அடையும் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எல்லா வெள்ளிக்கிழமையும் எல்லா தெய்வங்களுக்கும் உகந்ததுதான் என்றாலும் ஆடி வெள்ளி குலதெய்வத்திற்கு மிகவும் ஏற்றது. குலதெய்வம் வேறு ஊரில் இருந்தாலும் கவலை வேண்டாம். நம்முடைய வீட்டிலேயே குலதெய்வத்தை வணங்கலாம். வழக்கம் போல வெள்ளிக்கிழமைகளில் வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் சந்தனம், குங்குமம், பூக்கள் ஆகியவற்றால் அலங்கரிக்கலாம். குலதெய்வத்தின் புகைப்படம் இருப்பவர்கள் புகைப்படத்திற்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம் வைத்து தங்களுக்கு பிடித்த மலர்களின் மாலையை சாற்றலாம். புகைப்படம் இல்லாதவர்கள் தனியே ஒரு அகல் விளக்கை ஏற்றி வழிபடலாம். ராகு காலத்துக்கு முன்பே பூஜையை முடிப்பது சிறந்தது. உங்கள் குலதெய்வத்திற்கு சர்க்கரை பொங்கலை படைப்பது மிக மிக விசேஷமானது. சர்க்கரை பொங்கல், வெற்றிலை பாக்கு ஆகிய இரண்டு மட்டுமே போதுமானது. பின்னர் கற்பூரம், தீபாராதனை செய்து மனதார உங்கள் வேண்டுதல்களை செலுத்தி 1 ரூபாயை மஞ்சள் துண்டில் முடிந்து வைத்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். குலதெய்வ கோயிலுக்கு செல்லும் போது அந்த ரூபாயை செலுத்திவிட வேண்டும். இந்த பிரார்த்தனை மூலம் நினைப்பது நல்லபடியாக நடக்கும். நாம் எத்தனை துயரில் இருந்தாலும் ஒரு தாயைப் போல முதலில் ஓடி வந்து நம்மை காப்பது குலதெய்வம்தான். மிக எளிமையாக விளக்கேற்றி வழிபட்டால் கூட போதுமானதுதான். நம்முடைய நல்வாழ்வே நம் குலதெய்வங்களின் முதல் ஆசையாகும்.
முடிந்தவரை வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட்டு வந்தால் குலதெய்வங்கள் தனது தலைமுறைகளை பார்த்த மகிழ்ச்சியில் மனம் வேண்டும் வரத்தினை அளிக்கும் என்பது ஐதீகமாகும். அதுவும் புனிதமான ஆடி மாதத்தில் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வந்தால் நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும் என்பது தெய்வ வாக்காகும். குடும்பத்துடன் குலதெய்வ கோயிலுக்குச் செல்வோம். குறைகள் நீங்கி நலமான நல்வாழ்வை பெறுவோம்.